Jaffna gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பாலியாற்று திட்டம் ஜனவரியில் ஆரம்பம், வடக்கு வருகின்றார் ஜனாதிபதி. வடக்கு மாகாண மக்களின் நீண்டகால குடிதண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் விதமாக ஜனவரி மாதம் பாலியாற்று குடிதண்ணீர் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளது. வடக்கு மாகாணத்திற்கு வரும் ஜனாதிபதி ரணில் இந்த திட்டத்தை ஆரம்பித்து வைக்க உள்ளார். வடக்கு மக்களின் நீண்டகால குடிதண்ணீர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் பொருட்டு பாலியாற்று நீர்வளங்கள் திட்டத்தை முன்னெடுக்கும் முக்கியமான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம், யாழ்ப்பாண மாவட்ட செயலர் சிவபாலசுந்தரன், நீர்ப்பாசன நீர்வளங்கள் முகாமையாளர்கள் மற்றும் துறைசார் அதிகாரிகள் என பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். பாலியாற்று குடிதண்ணீர் திட்டத்துக்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடக்கு பாடசாலைகளில் டெங்கு ஒழிப்பு திட்டம். வடமாநிலத்தில் நிலவும் காலநிலையை கருத்தில் கொண்டு அனைத்து பாடசாலைகளிலும் டெங்கு ஒழிப்பு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வடமாகாண கல்வி பணிப்பாளர் ஜோன் குயின்டஸ் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடமாநிலத்தில் உள்ள பாடசாலைகளில் எதிர்வரும் வியாழக்கிழமை டெங்கு ஒழிப்பு திட்டம் முன்னெடுக்கப்பட வேண்டும். சிரட்டைகள், பேணிகள், நீர் தேங்கும் இடங்கள் என்பவற்றை அகற்றுவதன் மூலம் டெங்கு பரவாமல் தடுப்பதற்கான வழிகளை மேற்கொள்வதுடன் வலய கல்வி பணிப்பாளர்கள் அன்றைய தினம் மேற்பார்வையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குளிர் காலநிலையுடன் ஜாலில் நேற்றும் மழை. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் மிக குளிரான காலநிலையுடன் நேற்று பரவலாக மழை பெய்தது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களில் நேற்று முன்தினம் நிலவிய தீவிரமான மழை நிலை நேற்று சற்று தணிந்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக நானூற்றி முப்பத்தஞ்சு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தி மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இருபத்தி நாலு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன என்று யாழ்ப்பாண மாவட்ட இடர் முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார்.
Sangani பிரதேச பிரிவில் இருநூற்றி பதினாலு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி அறுபத்தேழு பேரும், பருத்தித்துறை பிரதேச பிரிவில் நூற்றி நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி எண்பத்தஞ்சு பேரும், சாவகச்சேரி பிரதேச பிரிவில் அறுபது குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி ஐந்து பேரும், கோப்பாய் பிரதேச பிரிவில் பத்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தொரு பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச பிரிவில் நாலு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பது பேரும், உடுவில் பிரதேச பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சாவகச்சேரி பிரதேச பிரிவில் பதினாலு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தாறு பேர் அன்னை முன்பள்ளி நிலையத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வடமராட்சி வடமராட்சி வடக்கு பிரதேசத்தில் இருநூற்றி பன்னெண்டு குடும்பங்களைச் சேர்ந்து எழுநூற்றி பன்னெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதி தேர்தலில் ரணில் போட்டி. ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிடப் போவதை ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவையில் உறுதிப்படுத்தியுள்ளார். நேற்று முன்தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இறுதி அமைச்சரவை கூட்டத்தின் போது ஜனாதிபதி இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தனக்கு ஆதரவு திரட்டும் நடவடிக்கையில் ஈடுபடுமாறு தனக்கு நெருக்கமான அமைச்சர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மோசமான காலநிலை பலாலியை வட்டமிட்டு திரும்பி போன விமானம். சென்னையிலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு வருகை தந்த பயணிகள் விமானம் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிலவிய மோசமான காலநிலையை தொடர்ந்து தரையிறங்க முடியாமல் திரும்பிச் சென்றது. குறித்த பயணிகள் விமானத்தை பலாலியில் அமைந்துள்ள யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலைய ஓடுதளத்தில் தரையிறக்குவதற்கு பல தடவைகள் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் அது பயனளிக்காத நிலையில் விமானம் மீண்டும் சென்னை விமான நிலையத்தை நோக்கி திரும்பிச் சென்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ரணில் பதவிக்கு வருவதை வெளிநாடுகள் தடுத்தன குற்றம் சாட்டுகின்றார் வஜிர. இலங்கையை பலவீனமான ஒருவரே ஆள வேண்டும் என்பதே வெளிநாட்டு சக்திகளின் நோக்கம். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவிக்கு வருவதை அந்த சக்திகளே தடுத்தன. இவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அடுத்த பன்னெண்டு வருடங்களுக்கு ஆட்சி செய்வதற்குரிய அனுமதியை ஆளும் அதிகாரத்தை நாட்டு மக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்க வேண்டும். அதன்போதே இலங்கை ஆசியாவில் பலமான நாடாக விளங்கும். இல்லாவிடின் தேசிய வேலை திட்டத்துடன் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியாது, கடும் சவால் ஏற்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கில்மிசாவுக்கு வாழ்த்து. இந்தியாவில் தனியார் தொலைக்காட்சி அலைவரிசை நடத்திய இசை போட்டி நிகழ்ச்சியில் வெற்றியாளராக தெரிவான சிறுமி கில்மிசாவுக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தொலைபேசி ஊடாக வாழ்த்து தெரிவித்துள்ளார். அத்துடன் தனது கைப்பட எழுதிய வாழ்த்து கடிதத்தையும் அவர் கில்மிசாவுக்கு அனுப்பி வைக்க உள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜாலில் டெங்கு உச்ச நிலையில் யாழ் மாவட்ட அரசு அதிபர் தெரிவிப்பு. நேற்று மட்டும் நூற்றி பதினோரு டெங்கு தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டனர். ஜாலில் நாளை முதல் முழுநேர டெங்கு ஒழிப்பு நடவடிக்கை. யாழ்ப்பாண மாவட்டத்தில் சகல பாடசாலை வளாகங்கள், வைத்தியசாலை வளாகங்கள், அரச நிறுவனங்கள் அமைந்துள்ள வளவுகள், பல்கலைக்கழக வளாகங்கள், பல்கலைக்கழக விடுதிகள் அனைத்திலும் நாளை இருபத்தோராம் தேதி முழுநேர டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என யாழ் மாவட்ட அரசு அதிபர் சிவபாலசுந்தரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட அரசு அதிபர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் டெங்கு நோய் தாக்கம் மிக உச்சநிலையை அடைந்துள்ளது. இன்றைய தினத்தில் மட்டும் டெங்கு நோயினால் பீடிக்கப்பட்ட நூற்றி பதினோரு டெங்கு நோயாளிகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை, பருத்தித்துறை, சாவகச்சேரி, ஊர்வாத்துறை ஆதார வைத்தியசாலைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் யாழ் மாவட்டத்தில் இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரை எண்ணூற்றி எண்பத்தாறு டெங்கு நோயாளர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் பூச்சியியல் ஆய்வுக்குழுவினர் யாழ் மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக மேற்கொண்ட ஆய்வின் பிரகாரம் யாழ்ப்பாணம், நல்லூர் பிரதேச பிரிவுகளில் மிக அதிகமான டெங்கு பரவல் இருப்பதாகவும் டெங்கு நுளம்புகள் உற்பத்தியாகும் இடங்கள் பெருகி காணப்படுவதாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. குறிப்பாக வைத்தியசாலை வளாகங்கள், பாடசாலை வளாகங்கள், பல்கலைக்கழக வளாகங்கள், பல்கலைக்கழக விடுதிகள், அரசாங்க அலுவலகங்கள், அரசாங்க விடுதிகள், தனியார் கல்வி நிறுவன வளாகங்கள் போன்றவற்றில் டெங்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் நுளம்பு குடம்பிகள் பெருமளவில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம், நல்லூர் பிரதேச பிரிவுகளில் காணப்படும் இந்நிலைமை ஏனைய பிரதேசங்களுக்கும் வியாபித்து யாழ் மாவட்டம் முழுவதும் டெங்கு தாக்கம் ஏறத்தாழ அபாயகரமான நிலைமையை எட்டியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் மூன்று நாட்களாக தேடுதல் நடவடிக்கை, எழுபது பேர் கைது. யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று தினங்களாக போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையில் எழுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய போலீசார் வைத்திய அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் அவர்களை நீதிமன்றங்களில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகமாக காணப்படுவதாக இனம் காணப்பட்ட பிரதேசங்களில் விசேட நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டனர். அதன்போது போதைப்பொருள் பாவனையாளர்கள் போதைப் பொருட்களை உடமையில் வைத்திருந்தவர்கள் எனும் குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளிலுமாக எழுபது பேர் வரையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தத்தம் பிரிவுக்கு உட்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி முன் முன்னிலைப்படுத்தி மருத்துவ பரிசோதனைக்கு போலீசார் உட்படுத்தியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இலங்கை மீண்டும் கடன் நெருக்கடியில் சிக்கும், ஆறு அமைப்புகள் கூட்டாக எச்சரிக்கை. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இலங்கை மீண்டும் கடன் நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளக்கூடிய அபாயம் காணப்படுவதாக பொருளாதார மீட்சிக்கான ஊழல் எதிர்ப்பு சீர்திருத்த சிவில் சமூக கட்டமைப்பு எச்சரித்துள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பதற்கு அவசியமான ஊழல் எதிர்ப்பு சார் மறுசீரமைப்புகளில் நிலவும் முன்னேற்றமின்மை குறித்து Transparency International Sri Lanka, Verite Research, மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம், சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலுக்கான மக்களமைப்பு, சர்வோதயம் மற்றும் தேசிய சமாதான பேரவை ஆகிய ஆறு அமைப்புகள் அடங்கிய பொருளாதார மீட்சிக்கான ஊழல் எதிர்ப்பு சீர்திருத்த சிவில் சமூக கட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் கூறப்பட்டிருப்பதாவது, நெருக்கடிக்கு முகம் கொடுத்திருக்கும் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு அரச மற்றும் ஊழல் எதிர்ப்பு மறுசீரமைப்புகள் இன்றியமையாதவையாகும். இம்மறுசீரமைப்புகளுக்கு உரியவாறான முக்கியத்துவம் வழங்கப்படாவிடில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இலங்கை மீண்டும் கடன் நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளக்கூடிய அபாயம் காணப்படுகின்றது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மஹிந்தவை சந்தித்த உலக தமிழர் பேரவை, கரி ஆனந்த சங்கரி கடும் அதிருப்தி. உலகத் தமிழர் பேரவையும் கனேடிய தமிழ் காங்கிரசும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அண்மையில் நேரில் சந்தித்ததையிட்டு தான் கடும் அதிருப்தி அடைவதாக கனடாவின் பழங்குடியின உறவுகள் அமைச்சரான கரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, பாரிய அளவானதும் கட்டமைக்கப்பட்டதுமான மனித உரிமை மீறல்களுக்காக மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டபாய ராஜபக்ச ஆகியோர் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பத்தாம் தேதி கனேடிய அரசு தடைகளை விதித்தது. தமிழர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்கள், மனித இனத்திற்கு எதிரான குற்றங்கள், இனப்படுகொலை என்பவற்றுக்கு பொறுப்பு குரலை வலியுறுத்தி பல வருடங்களாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிலும் ஏனைய சர்வதேச அரங்களிலும் குரல் எழுப்பப்பட்ட பின்னரே இது நடைபெற்றது. தப்பி பிழைத்தவர்கள், குடிசார் சமூக அமைப்புகள், இலங்கையில் உள்ள தமிழர்கள் ஆகியோரை கலந்தாலோசிக்காது மேற்கொள்ளப்படும் இந்த முயற்சி முடிவெடுப்பதில் ஏற்பட்ட பாரதூரமான தவறாகும். இந்த நடவடிக்கையில் இந்த அமைப்புகள் மீதும் புலம்பெயர் தமிழர்களை பிரதிநிதித்துவம் செய்வதாகவும் மிக முக்கியமாக தாய்நாட்டில் உள்ள தமிழ் மக்களின் நலன்களுக்காக செயற்படுவதாகவும் இந்த அமைப்புகள் கூறுவதன் மீதும் இருந்த நம்பிக்கையை இழக்கச் செய்துள்ளன. இலங்கை தீவிலுள்ள தமிழர்கள் பொறுப்பு குரலுக்கு தொடர்ச்சியாக அழைப்பு விடுக்கும் பலமானதும் சக்தி வாய்ந்ததுமான குரலை கொண்டுள்ளார்கள். அவர்களின் குரலாக இந்த அமைப்புகளின் நிலைப்பாடுகள் அமையவில்லை. இந்த அமைப்புகளின் தலைமைகளை ஆழ்ந்து சிந்திக்குமாறும் அவற்றின் செயற்பாடுகளுக்கு பொறுப்பு கூறுமாறும் நான் கூறுகின்றேன் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஐந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகள் இருந்தால் வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்ல தடை.
ஐந்து வயதிற்குட்பட்ட பிள்ளைகளை கொண்ட தாய்மார்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு செல்வதை தடுக்கும் சட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த பாராளுமன்ற குழு பரிந்துரைத்துள்ளதாக பாராளுமன்றத்தின் தொடர்பாடல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அண்மையில் பாராளுமன்ற வளாகத்தில் கூடிய குழந்தைகள், பெண்கள் மற்றும் பாலின உறவுகளுக்கான துறைசார் மேற்பார்வை குழு இந்த பரிந்துரையை அளித்துள்ளது. தாய்மாரின் கவனிப்பு இல்லாமல் ஐந்து வயது வரை வளரும் பிள்ளைகளுக்கு ஏற்படும் பாதிப்பு அடுத்த இருபது முதல் இருபத்தைந்து ஆண்டுகளில் மிகப்பெரிய சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன்போது குழந்தையொன்று சிறுவயதிலிருந்தே தாயை இழந்தால் எதிர்காலத்தில் மிகவும் வன்முறையான தலைமுறையாக உருவாகும் வாய்ப்புள்ளது. அத்துடன் தாய் வெளிநாடு செல்வதால் சிறுவயதிலிருந்தே குழந்தைகள் பராமரிப்பின்றி இருக்கும் நிலையில் எதிர்காலத்தில் போதைப்பொருள் மற்றும் பிற குற்றச்செயல்களில் ஈடுபடும் போக்கும் அதிகரிக்கும் என்பது குழுவின் விவாதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கில் அடைமழை, இருபதனாயிரம் பேர் பாதிப்பு, இரண்டாயிரம் வரையான குடும்பங்கள் நலன்புரி முகாமில். வடக்கில் தொடரும் கடும் மழையால் ஐந்து மாவட்டங்களும் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதுடன் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்களில் அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கமைய வடக்கில் நேற்று வரை ஆறாயிரத்தி இருநூற்றி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த பத்தொன்பதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தேழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாதாள உலக குழுக்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் என கண்ணில் படுவோரை சுட்டுக்கொள்ள இது போலீஸ் அரசல்ல. பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களை கண்டாலே ஒழிப்பது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அண்மையில் தெரிவித்த கருத்துக்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள சட்ட நிபுணர்கள், சட்ட அமைப்பு நடைமுறையில் இருக்கும்போது குற்றவாளிகள் ஒழிப்பதற்கான போலீஸ் அரசாக இலங்கை இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் சட்டத்தரணி கௌசல்யா நவரத்ன டெய்லி மிரரிடம் கூறுகையில், இது நாட்டின் பொது பாதுகாப்பு அமைச்சரின் மிகவும் பாரதூரமான அறிக்கை என்றும் அவர்கள் அதனை கடுமையாக எதிர்ப்பதாகவும் தெரிவித்தார். நிர்வாகம், சட்டமன்றம் மற்றும் நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள ஆட்சி முறை நாட்டில் இருக்கும்போது ஒரு மூத்த அமைச்சர் எப்படி பொதுவெளியில் இப்படி ஒரு அறிக்கையை வெளியிட முடியும்? சட்ட அமைப்பு நடைமுறையில் இருக்கும்போது கண்ணில் படும் நபர்களை சுட்டுக் கொள்வதற்கு இது ஒரு போலீஸ் அரசு அல்ல என்றும் சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் கூறினார். இது எதிர்காலத்தில் வெறும் அரசியல் எதிரிகள் என்பதற்காக அப்பாவி மக்களை கூட போதைப் பொருளை கொண்டு வந்ததாக கூறி ஒழிக்கும் நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலியவை உடன் கைது செய்யுங்கள். தரமற்ற இம்யூன் குளோபுலின் ஊசியை இறக்குமதி செய்ய குற்றச்சாட்டில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவை கைது செய்யுமாறு போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழலுக்கு எதிரான குடிமக்கள் சக்தி அமைப்பு இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளது. தடுப்பூசி மோசடியில் ஈடுபட்ட பலசாலிகளை மேலும் எந்த அடிப்படையில் கைது செய்வது என அமைப்பின் தலைவர் ஜமுனி கமந்த கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை இம்யூன் குளோபுலின் தடுப்பூசிகளின் தரமற்ற கையிருப்புகளை இறக்குமதி செய்தமை தொடர்பில் சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக சந்திரகுப்த குற்ற புலனாய்வு பிரிவால் நேற்று முன்தினம் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் பணிப்புரைக்கு அமைய தான் செயற்பட்டதாக முன்னாள் செயலாளர் ஜனக ஸ்ரீ சந்திரகுப்த குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாக சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி ஹிரிகாம நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலம்பெயர்ந்தோர் என்பதால் அவர்கள் இனவாதிகள் அல்ல, இலங்கை எதிர்ப்பாளர்களும் அல்ல, சால ரத்நாயக்க தெரிவிப்பு. புலம்பெயர் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதால் ஒருவர் இனவாதியாகவோ இலங்கைக்கு எதிரானவராகவோ இருக்கப் போவதில்லை என தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்தவர்களை இந்த நாட்டின் அபிவிருத்தி செயற்பாடுகளுடன் இணைத்து கொண்டு அவர்களின் முதலீடுகளை ஊக்குவிப்பதற்கான சூழலை உருவாக்க வேண்டியது அவசியம் எனவும் அந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்கான இடமாக இலங்கையை மாற்றியமைக்க வேண்டுமெனில் வெளிப்படை தன்மையுடன் செயற்பட வேண்டியது அவசியம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற தேசிய குடிபெயர்ந்தோர் தின நிகழ்விலேயே சால ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்போது வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்திருப்போர் தொடர்பான அலுவலகத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமும் சால ரத்நாயக்கனால் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. இங்கு மேலும் கருத்து தெரிவித்த சால ரத்நாயக்க, இன மத பேதமின்றி வேறு நாடுகளில் வசிக்கும் எந்த ஒரு இலங்கையரும் புலம்பெயர்ந்தவர்கள் என்ற வரையறைக்குள் அடங்குவர். கடந்த காலங்களில் இலங்கை மற்றும் வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்களுக்கு இடையில் வேறுபாடுகள் தோற்றுவிக்கப்பட்டன. நாட்டின் அபிவிருத்திக்கு அவர்கள் பங்களிப்பு செய்ய விரும்புகின்ற போதும் அதிகாரத்துவ தடைகள் மற்றும் அவர்கள் முகம் கொடுக்கும் சவால்கள் தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் காலை வார சிலர் முயற்சி, அமைச்சர் பிரசன்ன தெரிவிப்பு. நாடு வளமைக்கு திரும்பியுள்ள இந்த தருணத்தில் ஜனாதிபதியின் காலை வாரிவிடும் சிலரின் முயற்சிகளுக்கு இடமளிக்க முடியாது என ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளரும் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சருமான பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். சுமார் ஒன்பது வருடங்களாக கைவிடப்பட்டு மரந்தகமவுள்ளில் சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகர்களுக்காக நிர்மாணிக்கப்பட்ட அரிசி மொத்த விற்பனை நிலையத்தை நேற்று செவ்வாய்க்கிழமை திறந்து வைத்து பேசும்போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனவரி மின் கட்டண திருத்தம் மக்களுக்கு ஓரளவு நிவாரணம், வெட் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, அமைச்சர் காஞ்சன தெரிவிப்பு. எதிர்வரும் ஜனவரி மாதம் மேற்கொள்ளப்படவுள்ள மின் கட்டண திருத்தத்தில் மக்களுக்கு ஓரளவு நிவாரணம் வழங்க முடியும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனவரி மாத மின் கட்டண திருத்தத்தில் வட் எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.